சலாத்தினை பதிலை எதிர்பார்த்தவனாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அவனின் அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஜ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அடியொட்டி வாழ்ந்து மறைந்து மறையாமல் இருக்கின்ற உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக இந்த ரமதான் மாதத்தில் பகல் நேரத்திலே நோன்பு வைத்து இரவு தராவீகை இமாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் மகஃபிரத்தையும் நரக விடுதலையும் சொர்க்கம் வாஜிபாகுவதையும் எதிர்பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள், மாணவ கண்மணிகள் அத்தனை நபர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் குறைவின்றி நிலவட்டுமாக. ஆமீன். மகத்தான கிருபையால் ஒவ்வொரு நாளும் மார்க்கத்தின் பல்வேறு விஷயங்களை நாம் தெரிந்து வருகிறோம். பெற்றோர்களுடைய கடமை, பிள்ளை பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவி கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமை, உறவுகளை நாம் துண்டித்து வாழக்கூடாது, அண்டை வீட்டாருக்கு செய்ய வேண்டிய கடமை என்றெல்லாம் பார்த்தோம். அந்த வரிசையிலே பெரும் பாவங்களை குறித்து சில நாட்கள் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த மார்க்கத்திலே எதுவெல்லாம் பெரும் பாவங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, மார்க்கம் முற்றிலும் ஹராம் என்று எதையெல்லாம் தடை செய்திருக்கிறது என்கிற வரிசையிலே முதலில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய பெரும் பாவம் மது அருந்துவது, போதை பழக்கத்திற்கு ஆளாகுவது. இது ரொம்ப முக்கியமான தலைப்பு. இன்றைக்கு ஆய்விலே சொல்லப்படுகிறது, தமிழ்நாட்டில் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்களிலே 9% பேர் போதைப் பொருளுக்கு அடிமையாகி போயிருக்கிறார்கள் என்று ஆய்வு தகவல் சொல்கிறது. மொத்த தமிழ்நாட்டில் 9% பள்ளி மாணவர்கள், 6th to 12th வரைக்கும் இருக்கக்கூடிய மாணவர்கள்ல 9% பேர் போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இன்றைக்கு தாய்மார்கள் வீட்டில இருந்து ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. சில நேரங்கள்ல காசு அவங்க ஏழ்மை நிலையில இருக்கிற போது மிக ஒரு ஒழுக்க அமைப்புல இல்லாத, கட்டுப்பாடு இல்லாத, ஒரு ஒழுக்க நெறி இல்லாத ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஆனால் ஆய்வினுடைய தகவல்ல சென்னை, திருவண்ணாமலை, நீலகிரி இது போன்ற 3 மாவட்டங்கள்ல 168 ஸ்கூல்ல ஆய்வு செஞ்சாங்களாம். ஆய்வு செஞ்சதுல 3021 மாணவர்கள்ட்ட ஆய்வு செஞ்ச போது இந்த 4 மாவட்டத்திலே மட்டும் 9% பள்ளி மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள் என்று நாம் கேள்விப்படுகிறோம். எவ்வளவு அதிர்ச்சிக்குரிய தகவல்.
நீங்க நினைக்கிறீங்க வீட்டு ஸ்கூலுக்கு போறான், அவன் நல்ல விதமா படிச்சுட்டு வர்றான், அவன் என்ன செய்யறான், நல்ல மார்க் எடுக்கிறான், நல்ல படிக்கிறான் என்றெல்லாம் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் போதை பொருள் என்பது இன்னைக்கு ஸ்கூல்ல ரொம்ப மலிவாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க மது குடிச்சாதான் போதைன்னு கிடையாது. இன்னைக்கு ஸ்கூல்கள்ல கூலிப்புன்னு சொல்றாங்க. வெள்ளை கலர்ல இருக்குது, ஒயிட் கலர்ல இருக்குது, ஒரு செவ்வக வடிவம்ல இருக்குது. சமீபத்துல தான் நம்ம கேள்விப்படுறோம். அது ஒரு போதை பொருளாக பயன்படுத்தப்படுகிறது. அதை வாயில வச்சா அது ஒரு சாக்லேட் மாதிரி எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. ஆனால் அது ஒரு போதை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. கூலிப்பில ஆரம்பிக்கிற இது கடைசியாக கஞ்சா என்று ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு மதுக்கு அடிமையாகி, சாராயத்திற்கு அடிமையாகி, மது போதைக்கு அடிமையானவனாக மாறிவிடுகிறான். அல்லாஹு அக்பர். அல்லாஹு தாலா நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. மார்க்கம் மதுவுடைய விஷயத்திலே என்ன சொல்கிறது? ஆரம்ப காலகட்டத்திலே மது அது ஹராமாக்கப்படாமல் இருந்தது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகை தருவதற்கு முன்னதாக மது குடிக்கிற வழக்கம் மக்களிடத்திலே சாதாரணமாக இருந்தது. சாதாரணமாக மது குடிக்கிற வழக்கம் இருந்தது. அல்லாஹு தாலா சஹாபாக்களிடத்திலே படிப்படியாக மதுவை ஹராமாக்குகிறார். அல்லாஹ் ஒரு மனுஷன் ஒரு பாவத்துல ஒரு விஷயத்துல ஊறிட்டானா உடனே மாத்திக்கிறது கஷ்டம். அப்ப ஆரம்பத்துல மது சாதாரணமாக மக்களிடத்துல நடைமுறையில இருந்த போது அல்லாஹு தாலா மதுவை படிப்படியாக சஹாபாக்களிடத்திலே ஹராமாக்குகிறான். முதல்ல அல்லாஹு தாலா இறக்கிய வசனம் குர்ஆனிலே வருகிறது, யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசர். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், நபியே உங்களிடத்திலே கேட்கிறார்கள். அவர்கள் எதை பற்றி கேட்கிறார்கள்? ஹம்ரு, அவர்கள் மதுவை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் உங்களிடத்திலே கேட்கிறார்கள். அது அதனுடைய விஷயம் என்ன என்று கேட்கிறார்கள். அல்லாஹு தஆலா நபிக்கு சொல்றா, குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், ஃபீஹிமா இஸ்முன் கபீருன், மதுவிலேயும் சூதாட்டத்திலேயும் பெரும் பாவம் இருக்கிறது என்று நீங்கள் நபியே சொல்லுங்கள். இன்னைக்கு பாக்குறோம், ரம்மின்னு சொல்றான், போன்ல ரம்மி விளையாடுறாங்க, அது ஒரு சூதாட்டம். அதுல வந்து நடிகர்கள்ல அட்வர்டைஸ்மெண்ட்ல கொடுக்கறாங்க. இன்னைக்கு வீட்டுல வேலை இல்லாம போன் வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பெண்கள் ரம்மி விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ காலேஜ் படிக்கக்கூடிய ஆண்கள் ரம்மியுடைய அந்த சூதாட்ட விளையாட்டுல விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சூதாட்டமும் மதுவும் அதுல மிகப்பெரிய பெரும் பாவம் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். சொல்லிட்டு சொல்றான், ஓ மனாஃபிஉ லின்னாசி. ஆனா லேசான பலன் இருக்கு. சூதாட்டமா இருந்தாலும் காசு கிடைக்கும்ல, லேசான. இன்னைக்கு மருந்துகள்ல கூட என்ன செய்யறாங்கன்னா போதையை கலக்குறாங்க. லைட்டா பலன் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கின்றான், வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃபஇஹுமா, அதில் பலன் இருப்பதை போன்று தெரிந்தாலும் பலனை விட பாவம் தான் அதிகம் இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுகிறான். இப்ப இந்த வசனத்தின் வழியாக மது முற்றிலும் தடை செய்யப்படவில்லை. அப்ப சஹாபாக்கள் அதுல பாவம் கொஞ்சம் நம்ம என்ன செய்யணும், தவிர்ந்து கொள்ளணும்னு சஹாபாக்கள் ஆரம்பத்துல மதுவை கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யறாங்க, விடுறாங்க. அப்ப அடுத்து என்ன ஆகுது அப்படின்னா, தொழுகையுடைய நேரத்துல தடை செய்யப்படுது. ஒருத்தர் தொழுகைக்கு வரும்போது மது அருந்தக்கூடாதுன்ற சட்டம் இறங்குது. ஏன் அப்படின்னா, அன்றைக்கு சஹாபாக்களுடைய காலத்துல இது ரெண்டாவது வசனம். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்கிற சஹாபி தன்னுடைய நண்பர்களுக்கு வீட்டுல ஒரு விருந்து வைக்கிறாங்க. விருந்து வச்சு அந்த விருந்துல மதுபானங்களும் பரிமாறப்படுது. ஏன்னா அன்றைக்கு வந்து அது தடை செய்யப்படாமல் சாதாரணமா இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் வந்த பிறகுதான் தடை செய்யப்படுது. மதுபானம் அருந்தி கொண்டிருக்கிறார்கள். இடையில தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு. தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு. ஒருத்தர் தொழுகு வைக்கிறார், அவரும் மது அருந்தி இருக்கிறார். தொழுகு வைக்கிற போது குல்யா ஐயுஹல் காஃபிரூன்னு ஒரு சூரா. அந்த சூறால என்ன வருது? நீங்கள் வணங்குபவைகளை நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், வணங்க மாட்டோம்னு வருது. லாபுது மா தாபுது, நீங்கள் வணங்குபவைகளை நாங்கள் வணங்க மாட்டோம்னு அல்லாஹ் சொல்றான். இந்த மது குடித்து விட்டு தொழுகு வைத்த அந்த இமாமு எப்படி ஓதிடுறாருன்னா, நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ அதை நானும் வணங்குவோம் என்று சொல்றார். மாத்தி ஓதிடுறாரு, முன்னாடி இருக்கிற லாவை தூக்கிடுறாரு, அர்த்தம் மாறி போயிருது. அப்போதுதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல அடுத்த வசனத்தை இறக்குறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கிற போது தொழுகையை நெருங்காதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். ஒரு நாளைக்கு 5 வக்து. அப்ப 5 வக்து தொழுகும் போது மது குடிக்காம இருக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இது ரெண்டாவது வசனம். ஆனா சஹாபாக்கள்ல சில சஹாபாக்கள் ஆரம்பத்திலிருந்து அவங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. உதாரணமா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு, இது போன்ற சஹாபாக்களுக்கு ஜாஹிலியா காலத்திலேயே மது குடிக்கக்கூடிய வழக்கம் இல்லை. அப்ப உமர் ரலியல்லாஹு வந்து அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க, யா அல்லாஹ், ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன, மது பெரும்பாவம் சொன்ன, ரெண்டாவது தொழுகையே நெருங்காதீங்கன்னு சொன்ன, மதுவை பற்றி ஒரு தெளிவான சட்டத்தை எங்களுக்கு சொல்லு யா அல்லாஹ் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க. அப்போதான் அல்லாஹு தாலா மதுவை முற்றிலும் தடை செய்கிற வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இன்னமல் ஹம்ரு, மதுவும் சூதாட்டமும் சிலை வணக்கமும் அம்பெறிந்து குறி கேட்பதும் ஷைத்தானுடைய அருவருக்கத்த செயல், எனவே இவற்றிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கிறான். இந்த வசனத்தின் வழியாக மது முற்றிலும் தடை செய்யப்பட்டது. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு ஈமான் உடையவர்களாக இருந்தாங்க தெரியுமா? இந்த வசனம் இறக்கியவுடன் அவங்க வீடுகள்ல பீப்பாய்கள்ல அல்லது பேரல்கள்ல மது வச்சிருந்தாங்க. அது எல்லாவற்றையும் மதீனாவின் தெருக்களில் அப்படியே தள்ளி கொட்டி விட்டார்கள். எந்த அளவுக்கு இறங்குது சொல்லப்படுதுன்னா, இந்த வசனம் இறங்கியவுடன் சஹாபாக்கள் தங்கள் வீடுகள் இந்த மதுவை எல்லாம் தெருக்களிலே கொட்டி விட்டார்கள். அந்த தெருக்கள் எல்லாம் மது ஆறாக ஓடியது என்று எழுதப்படுகிறது. அப்ப இதுதான் மது தடை செய்யப்பட்டதனுடைய வரலாறு. ஆனா இன்னைக்கு என்ன செய்யறோம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த வஸ்துவா இருந்தாலும் அது போதை தந்துச்சுன்னா ஹராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குல்லு ஷராபின் அஸ்கர ஃபஹுவ ஹராமுன். எந்த வஸ்துக்கள் போதை தருகிறதோ அது ஹராம். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அதாவது குறைவாக போதை தந்தாலும் சரி, அதிகமா போதை தந்தாலும் சரி. சில பேர் சொல்லுவாங்க, நான் லைட்டா தான் குடிக்கிறேன், லைட்டா தான் நான் போதை எடுத்துக்கிறேன், நான் இந்த பொருளை யூஸ் பண்றேன், லைட்டா தான் போதை எனக்கு வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மா அஸ்கர கசீருஹு ஃப கலீலுஹு ஹராமுன். ஒரு பொருளை நீ சாப்பிடுகிறாய், அது உனக்கு அது குறைவாக போதை தந்தாலும் சரி, அதிகமாக போதை தந்தாலும் சரி, அது உன்னுடைய போதை தந்தாலே அது ஹராம். போதைன்னா என்ன? மூளை மழுங்கிரும். கிதாபுகள்ல எழுதுறாங்க, முன்னாடி காலத்துல ஒரு மனிதர் ஒரு எதிரியால் பிடிக்கப்படுகிறார். அவரிடத்திலே 3 சாய்ஸ் கொடுக்கப்படுது. மது கொடுக்கப்படுது, நீ ஒண்ணு மது குடிக்கணும், இல்ல அல்லது ஒரு பெண்ணை விபச்சாரம் செய்து விட வேண்டும், அல்லது இந்த சிறுவனை கொலை செய்ய வேண்டும். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு செய்யணும், அல்லது ஒன்ன கொலை செஞ்சிருவன் நிர்பந்தம் செய்யப்படுது. அந்த மனிதன் பார்க்கிறான், ஆஹா, நம்ம ஒரு பெண்ணை விபச்சாரம் செஞ்சா அது அந்த பெண்ணை பாதிச்ச மாதிரி ஆயிரும், ஒரு சிறுவனை போய் கொலை செஞ்சா அது இன்னொருத்தரை பாதிச்ச மாதிரி ஆயிரும். நம்ம பேசாம என்ன செஞ்சிடலாம், மதுனா நமக்கு மட்டும் தானே. எனவே அந்த மனிதன் மதுவை குடித்து விடுகிறான். மது குடித்தவுடன் புத்தி பேதலித்து விடுகிறது. அந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்து விடுகிறான். பெண்ணுடைய விபச்சாரம் செய்வதை அந்த சிறுவன் பார்க்கிறான், அந்த சிறுவனை கொலை செய்து விடுகிறான். இந்த கிதாபுக்கு கீழே எழுதுகிறார்கள், ஒரு மனிதன் மதுவை குடித்து விட்டால் அவன் எல்லா பாவத்தையும் செய்து விடுவான். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹம்ரு ஜும்மாவுல் இஸ்ம். மது இருக்கிறதே, போதை வஸ்துக்கள் இருக்கிறதே, இது பாவத்தை அனைத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடியது. அவன் எல்லா பாவத்தையும் செய்யக்கூடியவனாக மாறிவிடுவான். இன்னைக்கெல்லாம் என்ன கொடுமை அப்படின்னா, முஸ்லீமா இருக்காரு, ஈமான் கொண்டவரா இருக்கிறாரு, நைட்டு மது குடிச்சிட்டு காலைல ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசல் வந்துடுறாரு. காலைல ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசல் வந்துடுறாரு. என்ன கொடுமை இது! இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல நம்ம கேர் எடுக்கல அப்படின்னா, நம்ம பிள்ளைகளும் இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியுடைய காலத்துல மது பிரியர்களாக மாறி விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றாங்க, பெரிய பெரிய காலேஜுகள்ல நீங்க படிக்க வைக்கிறீங்க, ஹாஸ்டல்ல தங்குறாங்க, நீங்க போய் எப்படி கண்காணிக்க முடியும்? எப்படி நீங்க பார்க்க முடியும்?
ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டா கூட ஒரு குறிப்பிட்ட நாள் கிளாஸ் மாதிரி வைக்கிறான், ஒரு ஜாப் ஃபேர் மாதிரி வைக்கிறான். 10 நாள் கிளாஸ் வச்சுட்டு ஒரு நாள் என்ன செய்யறான்னா கூத்து வைக்கிறான். ஒரு நாள் எல்லாரும் ஹம்ரு குடிக்கிறாங்க, சாராயம் அருந்துறாங்க. உங்க பிள்ளையை ஈமானோடு அது ஹராம் என்று, முற்றிலும் அது அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டது என்று சின்ன வயசுலேயே நீங்கள் அந்த பக்குவத்தை கொடுக்காமல் இருந்தால் அந்த சூழலிலே உங்களுக்கே தெரியாமல் உங்கள் பிள்ளையும் அந்த வேலை செய்யற இடத்துல ஹம்ரு குடிச்சிடுற வாய்ப்பு இருக்குது, சாராயம் அருந்தி விட வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அவன் காலேஜ் படிக்கிற இடத்துல ஹாஸ்டல்ல சக மாணவர்களோடு என்னைக்கா ஒரு நாள் ஒரு பார்ட்டியில கலந்துகிட்டு அவன் மது அருந்தி விட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு முறை விழுந்து விட்டால் அடுத்த முறை அடுத்த முறை அவன் நமக்கே தெரியாமல் அந்த பழக்கத்தில் ஆளாகி விடுவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்ப என்ன, நம்ம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டி இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரி மது குடிக்கிறதுனால நாளைக்கு மறுமையில என்ன தண்டனை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வந்தாங்க. யா ரசூலல்லாஹ், எங்க நாட்டுல ஜெய்ஷான்ற ஊர் யமன் நாட்டுல இருக்குது, எங்க நாட்டுல சோளத்தால் செய்யப்பட்டு ஒரு பானத்தை நாங்க குடிக்கிறோம், அது குடிக்கலாமான்னு கேட்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, அதை குடிச்சா போதை வருமான்னு கேட்கிறாங்க. ஆமா யா ரசூல்லா, அதை குடிச்சா போதை வரும். அப்ப போதை வந்துச்சுன்னா அது ஹராம்னு சொல்லிடுறாங்க. ரசூல்லா சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, அல்லாஹு தாலா தன் மீது வாக்குறுதியை கடமையாக்கி கொண்டான். யார் இந்த உலகத்திலே மதுவை குடிக்கிறாரோ நாளைக்கு மறுமையிலே அல்லாஹு தாலா ஒரு பானத்தை அந்த மது குடிப்பவருக்கு அல்லாஹ் புகட்டுகிறான். சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அந்த பானம் என்ன? மறுமையில இந்த உலகத்துல மது குடிச்சவனுக்கு நாளைக்கு மறுமையில ஏதோ ஒரு பானம் கொடுக்கப்படும் சொல்றீங்களே, அது என்ன பானம்? நாளைக்கு மறுமையிலே நரகவாசிகள் நரகத்திலே போடப்பட்டு அவர்களுடைய உடல்கள் எல்லாம் எரிந்து அந்த புண்களிலிருந்து வரக்கூடிய சீல்கள் இருக்கிறதே, ஒரு புண்ணிலிருந்து வந்தா சீலை பார்த்தா நமக்கு எவ்வளவு அருவருப்பா இருக்கு. ஆனால் நாளை மறுமையிலே நரக வேதனையின் காரணமாக உடலிலிருந்து வரக்கூடிய அந்த புண்ணுடைய சீல்கள் இருக்கிறதே, நரகவாசியுடைய சீல்கள், அந்த சீல்கள் தான் பானங்களாக கொடுக்கப்படுமா? யாருக்கு? இந்த உலகத்திலே மது குடிப்பவனுக்கு, போதையை சாப்பிடுபவனுக்கு நாளைக்கு மறுமையிலே நரகவாசியினுடைய சீல்கள் பானமாக கொடுக்கப்படும் என்றால் அது எவ்வளவு அருவருக்கத்தக்க விஷயம், அது எவ்வளவு மோசமான விஷயம். அல்லாஹு தஆலா பாதுகாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் இந்த உலகத்திலே மதுவை குடிக்கிறாரோ நாளை மறுமையில அவர் மது குடிக்க மாட்டாருன்னாங்க. அது என்னங்க மறுமையில மது? அல்லாஹு தஆலா சொர்க்கத்திலே பாலாறு, தேனாறு, மது ஆறை வைத்திருக்கிறார். இங்கே சாப்பிடுற மது இருக்குதே, மூளையை மழுங்கடித்து விடும். அது ஒரு மாதிரி என்ன செய்யும், கேராக்கிரும், தலைவலி ஏற்படுத்தும், உடல் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். ஆனால் மறுமையிலே சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கிற மது இருக்கிறதே, அல்லாஹ் அக்பர், அது ஒரு சுகமான ஒரு பானமாக இருக்கிறது. அப்ப இந்த உலக, அதுக்கு இந்த ஹதீஸுக்கு விரிவுரையில சொல்றாங்க, அப்படின்னா என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே மது குடிப்பவன் நாளை மறுமையிலே சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சொர்க்கத்துக்கு அவனால் நுழைய முடியாது, சொர்க்கத்திலே நுழைய முடியாது. ஹதீஸிலே வருகிறது, இன்னொரு ஹதீஸிலே, ஒரு மனிதன் திருடுகிற போது அவனுடைய ஈமான் அவனை விட்டு நீங்கி விடுமா. ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிற போது அவன் ஈமான் அவனை விட்டு உயர்த்தப்படுமாம். அதே போன்று ஒரு மனிதன் மது அருந்துகிற போது அவன் ஈமான் உயர்த்தப்படுமாம். ஒருவேளை அதே நிலையில் அவன் மரணித்து விட்டால் ஈமான் பிடுங்கப்பட்ட நிலையில் மரணித்தவனாக கூட ஆகலாம் என்று கிதாபுகளே கண்டிக்கிறார்கள். அப்ப பாருங்க எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஒருவர் மது அருந்துகிறாரோ, மது அருந்தி போதை ஏற்பட்டால் 40 நாள் தொழுகை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. எத்தனை நாள் தொழுகை? 40 நாள் தொழுகை அவனுக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மீண்டும் அவர் தௌபா செஞ்சு மீண்டும் அவர் மது குடிச்சிட்டாருன்னா மீண்டும் 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. மீண்டும் மது குடித்து தௌபா என்ன 40 நாள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஒருவேளை அவர் தௌபா செய்யாத நிலையில் மரணித்து விட்டால், இதே ஹதீஸிலையும் இந்த ஹதீஸிலையும் சொல்லப்படுகிறது, நரகவாசிகளுடைய சீல் சலங்கள் தான் அவருக்கு குடிபானமாக அருந்தப்படும் நாளை மறுமையிலே என்றார்கள். அல்லாஹு தாலா இது போன்ற மோசமான நிலையை விட்டு நம் குடும்பத்தாரையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹு தாலா பாதுகாத்து அருள் புரிவானாக. இறுதியாக ஒரே ஹதீஸோடு முடித்து விடுகிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதுவை பற்றி சொல்லுகிற போது அல்லாஹு தாலா 10 பேரை அல்லாஹ் சபிக்கிறான். மது விஷயத்தில் எத்தனை பேரை சபிக்கிறான்? 10 விஷயத்தை சபிக்கிறான். முதலாவது மதுவை அல்லாஹ் சபிக்கிறான், போதை பொருட்களை அல்லாஹு தாலா சபிக்கிறான். ரெண்டாவது, இந்த மதுவை பிழியக்கூடியவன் இருக்கான்ல, அதை திராட்சையிலிருந்து பிழிஞ்சு கொடுக்கிறாங்கல்ல, அவனை அல்லாஹ் சபிக்கிறான். ரெண்டாவது, தனக்காக பிழிந்து கொள்கிறானே அவனை அல்லாஹ் சபிக்கிறான். அடுத்து அதை குடிப்பவனை அல்லாஹ் சபிக்கிறான். அந்த மதுவை யார் எடுத்து செல்கிறாரோ, ஒரு வாகனத்துல எடுத்து செல்றாரு, அவரையும் அல்லாஹ் சபிக்கிறான். அந்த மதுவை வாங்குபவனையும் விற்பவனையும் அல்லாஹு தஆலா சபிக்கிறான். இன்னொரு அடுத்து வருது, மதுவை ஒருத்தன் ஊற்றி கொடுக்கிறான், அவனையும் அல்லாஹ் சபிக்கிறான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக அன்பான தாய்மார்களே, இங்கு சொல்லப்படுகிற செய்தி என்னவென்றால், மதுவுடைய விஷயத்திலே நம்முடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்னைக்கு போதை பழக்கம் அதிகமாயிருச்சு. மொத்த தமிழ்நாட்டிலே கஞ்சாவுக்கு பெயர் போன இடம் கம்பம்னு சொல்றாங்க. எல்லாம் சொல்றாங்க கம்பத்துல கஞ்சா அதிகமா கிடைக்கும் அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட ஊர்ல நம்ம வாழ்றோம். அற்புதமான பூமி இது. ஆனால் நம்முடைய பிள்ளைகளை மிக கவனமாக வழிநடத்த வேண்டி இருக்கிறது. வழிநடத்த தவறிவிட்டால் நாளைக்கு நம்முடைய பிள்ளைகளும் மது பிரியர்களாக, போதைக்கு அடிமையானவர்களாக ஆனால் நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்குக்கு ஆளாகி அவரோடு சேர்ந்து நாமும் நரகத்திற்கு போகுமாக ஆகிவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய சொந்த பந்தங்களையும் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தையும், ஒரு காலத்தில் இருந்துச்சு முஸ்லிம்களா குடிக்க மாட்டாங்க, முஸ்லிம்களா போதையை ஈடுபட மாட்டாங்க இருந்துச்சு. இன்னைக்கு எல்லா வீடுகள்லையும் முஸ்லிம் வீடுகள்ல சர்வசாதாரணமாக போதை பழக்கங்கள் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் இந்த போன்ற மோசமான பெரும் பாவங்களை விட்டு உங்களையும் எங்களையும் என்னையும் எங்களுடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளையும் மாணவ கண்மணிகளையும் நம்முடைய பள்ளி மாணவர்களையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.